ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2 I am that. ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். 98 சுய அடையாளத்திலிருந்து விடுதலை. மகராஜ், உன்னால் தரையில் அமர முடியுமா? உனக்கு ஒரு தலையணை தேவையா? கேட்பதற்கு கேள்விகள் உள்ளனவா? நீ கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அமைதியாகவும் இருக்கலாம். இருப்பது வெறுமனே இருப்பது முக்கியம். நீ எதையும் கேட்க வேண்டியதில்லை, எதையும் செய்ய வேண்டியதில்லை. அம்மாதிரியாக சோம்பலாக காலத்தை செலவிடுவது இந்தியாவில் உயர்வாக மதிக்கப்படுகிறது. அடுத்து என்ன என்னும் தொடர் விருப்பத்திலிருந்து நீ விடுபட்டவன் என்று அதற்கு அர்த்தம். நீ அவசரப்படாமலும் மனம் பதட்டம் இல்லாமலும் இருந்தால் அது அமைதியாகிவிடும். அந்த நிசப்தத்தில் சில கேட்கப்படலாம். அவை சாதாரணமாக மிகவும் அரிதானவை மற்றும் உணர்ந்தறிய மிகவும் நுட்பமானவை. அனுபவிப்பதற்கு மனம் திறந்தும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். நாங்கள் இங்கு செய்ய முயற்சிப்பதெல்லாம் எது மெய்யோ அதை புரிந்து கொள்ள நம் மனங்களை சரியான நிலைக்கு கொண்டு வருவதுதான். கேட்பவர், நாங்கள் எப்படி கவலைகளை முடிவிற்கு கொண்டு வருவது? மகராஜ், நீ உன் கவலைகளை பற்றி கவலைப்படாதே. வெறுமனே இரு. அமைதியாக இருக்க முயற்சி செய்யாதே. அமைதியாக இருப்பது என்பதை ஒரு கடினமான வேலையாக்காதே. அமைதியாக இருப்பது என்பதை பற்றி அமைதியற்று இருக்காதே. மகிழ்ச்சியாக இருப்பது என்பதை பற்றி துக்கப்படாதே. நீ இருக்கிறாய் என்னும் விழிப்புணர்விலும் விழிப்புணர்வோடும் இரு. ஆமாம், நான் இருக்கிறேன், அடுத்து என்ன என்று கேட்காதே. நானில் அடுத்தது என்பது இல்லை. அது ஒரு காலமற்ற நிலை. கேட்பவர், அது ஒரு காலமற்ற நிலை என்றால் தன்னை எப்படியாவது வெளிப்படுத்திக் கொள்ளும். மகராஜ், காலமற்ற ஆதாரத்தில் நீ என்னவோ அதுவாக இருக்கிறாய். ஆனால் அதை நீ அறியாமலும் அதன் மேல் செயல்படாமலும் இருந்தால் அதனால் என்ன பயன்? உன் பிச்சை பாத்திரம் தூய தங்கத்தால் ஆனதாக இருக்கலாம். ஆனால் அதை நீ அறியாமல் இருக்கும் வரை நீ பொருளற்றவன். நீ உன் உள் மதிப்பை அறிந்து அதை நம்ப வேண்டும். அதை ஆசை மற்றும் அச்சத்தை தினசரி தியாகம் செய்வதால் வெளிப்படுத்து. கேட்பவர், நான் என்னை அறிந்தால் ஆசையும் அச்சமும் படமாட்டேனா? மகராஜ், சில காலத்திற்கு புது பார்வை கிடைத்திருந்தாலும் முன்பே அறிந்த கடந்த காலத்திற்கு ஏங்குவதும் அறியப்படாத எதிர்காலத்திற்கு பயப்படுவதுமாகிய மனப்பழக்கங்கள் சுற்றி சுற்றி வரலாம். இவையெல்லாம் மனதினுடையவை என்று நீ உறுதியாக அறிந்தால் நீ அவற்றிற்கு அப்பால் செல்லலாம். உன்னை பற்றிய எல்லா விதமான கருத்துக்களையும் கொண்டிருக்கும் வரை உன்னை இந்த கருத்துக்களின் பனி மூட்டத்திற்குள்ளாக தெளிவில்லாமல் தான் அறிவாய். உன்னை நீ உள்ளபடியே அறிய எல்லா கருத்துக்களையும் விட்டுவிடு.
நீ தூய தண்ணீரின் சுவையை கற்பனை செய்ய முடியாது. அதை நீ எல்லா சுவையூட்டுதலையும் விட்டு விடுவதால் தான் கண்டுபிடிக்க முடியும். உன் தற்போதைய வாழும் முறையில் ஆர்வத்துடன் இருக்கும் வரை நீ அதை கைவிட மாட்டாய். உனக்கு பழக்கமானதோடு தொக்கிக் கொண்டிருக்கும் வரை கண்டுபிடித்தல் நிகழாது. உன் கடந்த வாழ்க்கையின் அளவற்ற துக்கத்தை முழுமையாக அறிந்து அதற்கு எதிராக கிளர்ந்தால்தான் ஒரு வெளியேறும் வழியை கண்டுபிடிக்க முடியும். கேட்பவர், இந்தியாவின் சாசுவதமான இளமையின் ரகசியம் இருத்தலின் இந்த பரிமாணத்தில் தான் இருக்கிறது என்பதை நான் காண்கிறேன். இந்தியா மட்டும்தான் எப்போதும் அதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. மகாராஜ், அது ஒரு திறந்த ரகசியம். அதை பகிர்ந்து கொள்ள எப்போதும் மக்கள் விருப்பத்துடனும் தயாராகவும் இருப்பார்கள். பல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அச்சமற்ற சீடர்கள் சிலர்தான். கேட்பவர், நான் கற்றுக்கொள்ள மிகவும் விருப்பத்துடன் இருக்கிறேன். மகாராஜ், வார்த்தைகளை கற்றுக்கொள்வது போதாது. உனக்கு கோட்பாட்டை தெரிந்திருக்கலாம், ஆனால் உன்னை இருத்தலின் தனிப்பட்டதல்லாத நிர்குணமான மையமாக அன்பும் ஆனந்தமுமாக நிஜமாகவே அனுபவப்படாவிட்டால் வெறும் வார்த்தையாலான அறிவு பயனற்றது. கேட்பவர், பிறகு நான் என்ன செய்வது? மகாராஜ், இருக்க முயற்சி செய். இருக்க மட்டுமே முயற்சி செய். மிக முக்கியமான வார்த்தை முயற்சி. தினமும் அமைதியாக அமர்ந்திருப்பதற்கும் நபர் தன்மையையும் அதன் பழக்க அடிமைத்தனத்தையும் தொடர் எண்ணங்களையும் கடந்து போக முயற்சிப்பதற்கும் வெறுமனை முயற்சிப்பதற்கும் போதுமான நேரத்தை ஒதுக்கு. அதை எப்படி செய்வது என்று கேட்காதே, அதை விவரிக்க முடியாது. வெற்றி பெறும் வரை நீ வெறுமனே முயற்சி செய்து கொண்டே இரு. நீ விடாமுயற்சியுடன் இருந்தால் தோல்வி இருக்க முடியாது. எது அதிகபட்ச முக்கியம் என்றால் தீவிரம் மற்றும் மனமார்ந்த ஈடுபாடு. ஒரு நபராக இருக்கும் நிலை அதிகப்படியாக உள்ளது என்று நீ அறிய வேண்டும். ஞாபகங்கள் மற்றும் பழக்கங்களின் ஒரு கச்சையோடு கொண்டுள்ள தேவையில்லாத இந்த சுய அடையாளத்திலிருந்து விடுபடுவதன் அவசர தேவையை இப்போது காண்பாய். தேவையில்லாததற்கு எதிரான இந்த உறுதியான எதிர்ப்பு தான் வெற்றியின் ரகசியம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் என்னவோ அதுதான். ஆனால் அதை பற்றி உனக்கு ஒருபோதும் உணர்வு இருந்ததில்லை. அதை பற்றிய உணர்வு இருக்கலாம். உனக்கு தேவையானதெல்லாம் வார்த்தையாலான அறிக்கையாக இல்லாமல் எப்போதும் இருக்கும் ஒரு நிஜமாக இருத்தலை பற்றிய பிரக்னையோடு இருப்பது. நீ இருக்கிறாய் என்னும் பிரக்னை நீ என்ன என்பதற்கு உன் கண்களை திறக்கும். இவை எல்லாம் மிகவும் எளிமையானவை. முதலில் உன் சுயத்தோடு நிலையான ஒரு தொடர்பை ஏற்படுத்து. அதனோடு எல்லா நேரமும் இரு. சுய பிரக்னைக்குள் எல்லா ஆசீர்வாதங்களும் ஊற்றப்படுகின்றன. கவனத்தின் ஒரு மையமாக, விழிப்புணர்வோடு கூடிய அறிவின் மையமாக ஆரம்பி. செயல்படும் அன்பின் ஒரு மையமாக வளர். நான் என்பது ஒரு சிறு விதை. அது இயற்கையாகவும் பிரயத்தனமில்லாமலும் ஒரு பெரும் மரமாக வளரும். கேட்பவர், என்னிடத்தில் மிக அதிகமான தீயவைகளை பார்க்கிறேன். நான் அதை மாற்ற வேண்டாமா?
மகாராஜ், தீயவை கவனமின்மையின் நிழல். சுய பிரக்ஞையின் ஒளியில் அவை இல்லாமல் போய்விடும். மற்றொன்றின் மேல் சார்ந்திருக்கும் அனைத்தும் பயனற்றவை. ஏனெனில் மற்றவர்கள் என்ன கொடுக்க முடியுமோ அதை வேறொருவர் எடுத்துக்கொள்வார். ஆரம்பத்தில் உனக்கு எது சொந்தமாக இருந்ததோ அதுதான் இறுதி வரை உனக்கு சொந்தமாக இருக்கும். அகத்திலிருந்து கிடைக்கும் வழிகாட்டுதலை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ளாதே. அப்போது எல்லா ஞாபகங்களையும் வெளியேற்று. ஏனெனில் அவை உன்னை தவறாக வழி நடத்துபவை. நீ வழிமுறைகளை பற்றி அறியாதிருந்தாலும் அமைதியாக இருந்து அகத்திற்குள் பார். அப்போது வழிகாட்டுதல் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து எடுத்து வைக்க வேண்டிய அடி என்ன என்று நீ அறியாமல் ஒருபோதும் விடப்படுவதில்லை. ஆனால் அடுத்த அடியை நீ எடுத்து வைக்க மாட்டாய். அதுதான் உன்னோட பிரச்சனை. தன்னுடைய அனுபவத்தினாலும் வெற்றியினாலும் உனக்கு தைரியம் கொடுக்க குரு இருப்பார். ஆனால் நீ உன் சொந்த பிரக்ஞையினாலும் சொந்த முயற்சியாலும் கண்டுபிடிப்பது எதுவோ அது நிரந்தரமாக உபயோகமாக இருக்கும். நீ உணர்ந்தறியும் எதுவும் உன்னுடையது அல்ல என்று ஞாபகம் வைத்துக்கொள். வெளியிலிருந்து மதிப்புமிக்க எதுவும் உனக்கு வர முடியாது. உன் உணர்ச்சியும் புரிதலும் தான் பொருத்தமானவை மற்றும் வெளிப்படுபவை. வார்த்தைகள் கேட்கப்பட்டவையோ அல்லது படிக்கப்பட்டவையோ அவை உன் மனதில் பிம்பங்களைத்தான் உருவாக்கும். ஆனால் நீ ஒரு மன பிம்பம் அல்ல. நீ பிம்பத்திற்கு பின்னாலும் அப்பாலும் இருக்கும் உணர்ந்தறியும் சக்தி மற்றும் செயல்படும் சக்தி. கேட்பவர், நான் அகந்தையுள்ளவனாக இருக்கும் அளவிற்கு சுய ஆர்வம் கொண்டவனாக இருக்க எனக்கு நீங்கள் அறிவுரை சொல்வது போல் தெரிகிறது. எனக்கு மற்றவர்களுடன் ஈடுபாடு தேவையில்லையா? மகராஜ், உனக்கு மற்றவர்களிடம் உள்ள ஈடுபாடு அகந்தையை காட்டுகிறது. சுய அக்கறையுடையது, சுயம் சார்ந்தது. நீ மற்றவர்களுடன் அவர்கள் நபர்கள் என்று உனக்கு ஈடுபாடு கிடையாது. ஆனால் உன்னை பற்றி உன் சொந்த மன உருவத்தை அவர்கள் பிரகாசப்படுத்தும் வரையும் அல்லது உயர்த்தும் வரையும் தான் உனக்கு அவர்களிடம் ஈடுபாடு இருக்கும். சுயநலத்தின் உச்சம் என்னவென்றால் ஒருவரின் சொந்த உடலை மட்டுமே பாதுகாப்பது, பராமரிப்பது மற்றும் பெருக்குவதுதான். உடல் என்று நான் குறிப்பது உன் பெயர் மற்றும் உருவம், உன் குடும்பம், இனம், நாடு மற்றும் இன்ன பிற. ஒருவருடைய பெயர் மற்றும் என் உருவத்தோடு ஒட்டி கொண்டிருப்பது சுயநலம். தான் உடலோ மனமோ அல்ல என்று அறிந்த மனிதன் சுயநலமாக இருக்க முடியாது. ஏனெனில் அவன் சுயநலமாக இருக்க எதுவும் கிடையாது. அல்லது அவன் தான் சந்திக்கும் அனைவருக்காகவும் சுயநலமானவன். ஒவ்வொருவரின் நலமும் அவனுடையதே. நானே உலகம், உலகமே நான் என்னும் உணர்வு அவனுடைய இயல்பாகிறது. அது நிலை பெற்று விட்டால் சுயநலமாக இருக்க வழியில்லை. சுயநலமாக இருப்பது என்பது மொத்தத்திற்காக இல்லாமல் பகுதிக்காக கவர்வது, அடைவது, சேர்ப்பது.
கேட்பவர், ஒருவர் வாரிசாக இருப்பதாலோ அல்லது திருமணத்தாலோ அல்லது வெறுமனே அதிர்ஷ்டத்தாலோ சொத்துக்களை பெற்று பணக்காரராக இருக்கலாம். மகாராஜ், அதை நீ பிடித்து வைத்திருக்கவில்லை என்றால் அது உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்படும். கேட்பவர், உங்களுடைய தற்போதைய நிலையில் நீங்கள் மற்றொருவரை நபராக நேசிக்க முடியுமா? மகாராஜ், நான் தான் மற்ற நபர், மற்ற நபர் நான் தான். பெயரிலும் உருவத்திலும் நாம் வித்தியாசமானவர்கள். ஆனால் பிரிவு என்பது இல்லை. நம் இருத்தலின் மூலத்தில் நாம் ஒன்றே. கேட்பவர், மக்களுக்கிடையே காதல் இருக்கும்போது அது அவ்வாறு இல்லையா? மகாராஜ், அவ்வாறுதான் உள்ளது. ஆனால் அவர்கள் அதை பற்றி உணர்வுள்ளவர்கள் அல்ல. அவர்கள் ஈர்ப்பை உணர்கிறார்கள், ஆனால் அதன் காரணத்தை அறிய மாட்டார்கள். கேட்பவர், ஏன் அன்பு தேர்ந்தெடுக்கப்பட்டவாறு உள்ளது? மகாராஜ், அன்பு தேர்ந்தெடுக்கப்பட்டது போல் இல்லை, ஆசைதான் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அன்பில் அந்நியர் யாரும் இல்லை. சுயநலத்தின் மையம் இல்லாத போது இன்பத்திற்கான ஆசையும் துக்கத்தை பற்றிய அச்சமும் இல்லாமல் போய்விடும். மகிழ்ச்சியாக இருப்பதில் ஆர்வம் இருக்காது. மகிழ்ச்சிக்கு அப்பால் தூய தீவிரம், தீராத சக்தி, ஒரு வற்றாத ஆதாரத்திலிருந்து வழங்குவதன் பரமானந்தம் இருக்கும். கேட்பவர், எது சரி எது தவறு என்னும் என் பிரச்சனையை தீர்ப்பதன் மூலம் நான் ஆரம்பிக்கலாமா? மகாராஜ், எது இன்பத்தை கொடுக்கிறதோ அதை சரி என்றும், எது துக்கம் மிகுந்ததோ அதை தவறு என்றும் மக்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். கேட்பவர், ஆமாம், எங்களை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு அது அவ்வாறுதான் உள்ளது. ஆனால் ஒருமை நிலையில் அது உங்களுக்கு எவ்வாறு உள்ளது? உங்களை பொறுத்தவரை எது நல்லது எது தீயது? மகாராஜ், துன்பத்தை எது அதிகரிக்கிறதோ அது தீயது, எது தீர்க்கிறதோ அது நல்லது. கேட்பவர், அப்படியானால் துன்பத்தையே நல்லதல்ல என்று மறுக்கிறீர்கள். துன்பப்படுவதை நல்லது என்றும் உன்னதமானது என்றும் சில மதங்களில் கருதப்படுகிறது. மகாராஜ், கர்மா அல்லது விதி என்பது ஒரு பயனுள்ள சட்டத்தை வெளிப்படுத்தும் ஒரு விதம். அந்த சட்டம் சமநிலை, ஒத்திசைவு, ஒற்றுமை ஆகியவற்றை நோக்கி செல்லும் பிரபஞ்ச விருப்பம். ஒவ்வொரு கணத்திலும் எது இப்போது நடந்தாலும் அது நன்மைக்கே. அது வலி மிகுந்ததாகவும் அசிங்கமாகவும் ஒரு கசப்பான அர்த்தமற்ற துன்பமாகவும் தோன்றலாம். இருப்பினும் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் கருதினால் ஒரு பேரிடரான நிலைமையிலிருந்து வெளியேற சிறந்த வழிதான் அது. கேட்பவர், ஒருவர் தன்னுடைய பாவங்களுக்காக மட்டும் துன்பப்படுகிறாரா? மகாராஜ், ஒருவர் தன்னை என்னவாக நினைக்கிறாரோ அதோடு சேர்ந்து தானும் துன்பப்படுகிறார். நீ உன்னை மனித இனத்துடன் ஒன்று என்று நினைத்தால் அதோடு சேர்ந்து துன்பப்படுவாய். கேட்பவர், நீங்கள் துன்பப்படுபவர்களோடு ஒன்று என்று உங்களை சொல்லிக் கொள்வதால் உங்கள் துன்பத்திற்கு காலமோ இடமோ போதாது. காலத்திலும் இடத்திலும் உங்கள் துன்பத்திற்கு அளவு இருக்காது. மகாராஜ், இருப்பது என்பதே துன்பப்படத்தான். என்னுடைய சுய அடையாளம் எந்த அளவிற்கு குறுகியதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆசையினாலும் அச்சத்தினாலும் ஏற்படும் துன்பம் அதிக தீவிரமாக இருக்கும். கேட்பவர், கிறிஸ்துவ மதம் துன்பப்படுவதை தூய்மைப்படுத்துவதாகவும் மேன்மைப்படுத்துவதாகவும் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இந்து மதமோ அதை விரும்புவதில்லை.
மகாராஜ், கிறிஸ்தவம் ஒரு மாதிரியாக வார்த்தைகளை சேர்த்து சொல்லும் விதம், இந்துத்துவம் மற்றொரு மாதிரி சொல்லும் விதம், மெய் வார்த்தைகளுக்கு பின்னாலும் அப்பாலும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாததாகவும் நேரடியாக அனுபவப்படுவதாகவும் வெடிக்கத்தக்க தாக்கத்தை மனதின் மீது கொண்டுள்ளதாகவும் இருக்கிறது. வேறொன்றும் வேண்டப்படாத போது அது உடனடியாக பெறப்படும். மெய்யற்றது கற்பனையால் உருவாக்கப்படுகிறது, ஆசைகளால் தொடர்கிறது. கேட்பவர், அவசியமான மற்றும் நல்ல துன்பம் என்று எதுவும் இல்லையா? மகாராஜ், தற்செயலானதும் தற்காலிகமானதுமான துன்பங்கள் தவிர்க்க முடியாதவை மற்றும் கடந்து போகக்கூடியவை. வேண்டுமென்றே உண்டாக்கப்படும் வலி நல்ல நோக்கங்களோடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட அர்த்தமற்றவை மற்றும் கொடூரமானவை. கேட்பவர், நீங்கள் குற்றத்தை தண்டிக்க மாட்டீர்களா? மகாராஜ், தண்டனை என்பது சட்டப்பூர்வமான குற்றம். பழிக்கு பழி வாங்குவதை விட தடுப்பதை அடிப்படையாக கொண்டுள்ள சமுதாயத்தில் மிக சிறிதளவு குற்றமே நடைபெறும். சில விதிவிலக்குகள் மனநிலையோ உடல்நிலையோ சரியில்லாததாக கருதப்பட்டு வைத்தியம் பார்க்கப்படும். கேட்பவர், உங்களுக்கு மதம் சிறிதளவே உபயோகம் போல தெரிகிறது. மகாராஜ், மதம் என்பது என்ன? வானத்தில் உள்ள ஒரு மேகம். நான் வானத்தில் வாழ்கிறேன். பல பல வார்த்தைகள் ஒன்றாக சேர்க்கப்பட்ட மேகத்தில் அல்ல. வார்த்தை வடிவத்தில் நீக்கிவிட்டால் என்ன மிஞ்சும்? மெய் மிஞ்சும். என் வீடு மாற்றமில்லாததில் இருக்கிறது. அது எதிரெதிரானவைகளின் தொடர்ந்த ஒப்பிட்டு சரிபார்த்தலும் ஒருங்கிணைந்ததுமான ஒரு நிலையாக தோன்றும். மக்கள் அம்மாதிரியான ஒரு நிலை நிஜமாக இங்கு இருப்பதை பற்றி கற்றுக்கொள்ள இங்கு வருகிறார்கள். அம்மாதிரியான நிலையின் வெளிப்பாட்டிற்கு உள்ள தடைகளை பற்றியும் அதை விழிப்புணர்வில் நிலை நிறுத்துவதை பற்றியும் கற்றுக்கொள்ளவும் இங்கு வருகிறார்கள். அவ்வாறு உணர்ந்தறிய பிறகு புரிதலுக்கு வாழ்தலுக்கும் இடையில் மோதல் இருக்காது. அந்த நிலையே மனதிற்கு அப்பால்தான் உள்ளது. அதை கற்க வேண்டியதில்லை. மனம் தடைகளை பற்றி மட்டும்தான் கவனத்தை செலுத்த முடியும். தடையை தடையாக பார்ப்பது பயனுள்ளது. ஏனெனில் அது மனதின் மேல் செயல்படுவது. ஆரம்பத்திலிருந்து ஆரம்பி. நீ உள்ளாய் என்னும் நிஜத்தின் மீது கவனத்தை செலுத்து. நீ ஒருபோதும் நான் இல்லை என்று சொல்ல முடியாது. நீ சொல்லக்கூடியதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை என்றுதான். ஞாபகம் எவ்வளவு நம்ப தகுந்தது அல்ல என்று உனக்கு தெரியும். நீ சிறு தனிப்பட்ட சமாச்சாரங்களில் ஈடுபட்டதால் நீ என்ன என்பதை மறந்துவிட்டாய் என்று ஒப்புக்கொள். அறிந்ததை வெளியேற்றுவதால் இழந்த சுயத்தின் ஞாபகத்தை திரும்ப கொண்டு வர முயற்சி செய். என்ன நடக்கும் என்று உன்னிடம் சொல்ல முடியாது. அது விரும்பத்தக்கதும் அல்ல. ஏனெனில் எதிர்பார்ப்பு மாய தோற்றங்களை உருவாக்கும். உள்முகமான தேடலில் எதிர்பாராததை தவிர்க்க முடியாது.
சுய விசாரம் எப்போதும் எல்லா கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. எப்படி ஒரு பிறக்காத குழந்தை ஒரு செல்லுபடியாக கூடிய படத்தை உருவாக்க அதன் மனதில் எதுவும் இல்லாததால் பிறப்பிற்கு பிறகான வாழ்க்கையை பற்றி அறியாதோ, அப்படி மெய்யற்றதை வைத்துக்கொண்டு மனம் மெய்யை பற்றி எதிர்மறையாக இது அல்ல அது அல்ல என்று ஒதுக்குவதை தவிர வேறு மாதிரி சிந்திக்க முடியாது. மெய்யற்றதை மெய் என்று ஏற்றுக்கொள்வதுதான் தடை. பொய்யை பொய் என்று பார்த்து பொய்யை கைவிடுவதுதான் மெய்யை இருத்தலுக்கு கொண்டு வரும். முற்றிலுமான தெளிவு, அளவற்ற அன்பு, முற்றிலுமான பயமின்மை ஆகிய நிலைகள் இவை எல்லாம் தற்போது வெறும் வார்த்தைகள், வர்ணமற்ற வரைபடங்கள் என்னவாக இருக்க முடியும் என்பதற்கு குறிப்புகள். நீ அறுவை சிகிச்சைக்கு பிறகு பார்வையை எதிர்பார்த்திருக்கும் ஒரு கண் பார்வையற்ற மனிதனை போன்றவன். ஆனால் நீ அறுவை சிகிச்சையை தவிர்த்திருக்க கூடாது. நான் இருக்கும் நிலையை பற்றிய வார்த்தைகள் முக்கியம் அல்ல. வார்த்தைகளின் மேல் பழக்க அடிமைத்தனமும் முக்கியம் கிடையாது. நிஜங்கள் மட்டுமே முக்கியம். கேட்பவர், வார்த்தைகள் இல்லாமல் எந்த மதமும் இருக்க முடியாது. மகாராஜ், பதிவு செய்யப்பட்ட மதங்கள் வெறும் வார்த்தைகளின் குவியல். மதங்கள் தங்களின் செயல்பாட்டில், நிசப்தமான செயல்பாட்டில்தான் உண்மையான முகத்தை காண்பிக்கின்றன. ஒரு மனிதன் எதை நம்புகிறான் என்று அறிய அவன் எப்படி செயல்படுகிறான் என்று கவனி. மக்களில் பெரும்பாலானோருக்கு தங்களின் உடலுக்கும் மனதிற்கும் சேவை செய்வதுதான் அவர்களுடைய மதம். அவர்களுக்கு மதம் சம்பந்தமான கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் அவற்றின்படி செயல்பட மாட்டார்கள். அவர்கள் அவற்றுடன் விளையாடுவார்கள், அவற்றின் மேல் மிகவும் பிரியத்துடன் இருப்பார்கள், ஆனால் அவற்றின்படி செயல்பட மாட்டார்கள். கேட்பவர், கருத்து பரிமாற்றத்திற்கு வார்த்தைகள் தேவை. மகாராஜ், தகவல்களை பரிமாறிக்கொள்ள ஆமாம். ஆனால் மக்களுக்கிடையே உண்மையான கருத்து பரிமாற்றம் வாய்மொழியானதல்ல. உறவுகளை ஏற்படுத்தவும் பராமரிக்கவும் நேரடியான செயலில் வெளிப்படுத்தப்படும் பாசமுள்ள விழிப்புணர்வு தேவை. நீ என்ன சொல்கிறாய் என்பதல்ல முக்கியம், நீ என்ன செய்கிறாய் என்பதே முக்கியம். வார்த்தைகள் மனதால் உருவாக்கப்படுபவை. அவை மனதின் அளவில் மட்டும்தான் அர்த்தமுள்ளவை. ரொட்டி என்னும் வார்த்தையை நீ சாப்பிடவோ அல்லது அதனால் வாழவோ முடியாது. அது வெறுமனே ஒரு கருத்தை தான் தெரிவிக்கின்றது. நிஜமாலுமே சாப்பிடுவதால் தான் அது அர்த்தம் பெறுகிறது. அதே போல இயல்பான நிலை வார்த்தை வடிவாலானது அல்ல. நான் அதை செயல்பாட்டில் வெளிப்படுத்தப்படும் புத்திசாலித்தனமான அன்பு என்று சொல்லலாம். ஆனால் நீ அவற்றின் முழுமையோடும் அழகோடும் அவற்றை அனுபவித்தால் ஒழிய இந்த வார்த்தைகள் சிறிதளவே தெரிவிக்கின்றன. வார்த்தைகள் அவற்றின் அளவான பயனைத்தான் கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் அவற்றிற்கு அளவை வைப்பதில்லை. அதனால் நம்மை பேரழிவின் விளிம்பிற்கே கொண்டு வந்து விடுகிறோம். நம் உன்னதமான கருத்துக்கள் எல்லாம் இறுதியாக கீழ்த்தரமான செயல்களால் சமநிலைப்படுத்தப்படுகின்றன. நாம் கடவுள், மெய் மற்றும் அன்பை பற்றி பேசுகிறோம். ஆனால் நேரடியான அனுபவத்திற்கு பதிலாக நாம் கோட்பாடுகளை உருவாக்குகிறோம். செயல்பாட்டை விரிவாகவும் ஆழமாகவும் செய்வதற்கு பதிலாக நாம் நம் கோட்பாடுகளை செதுக்கிக் கொண்டிருக்கிறோம். மேலும் நம்மால் வரையறுக்க முடிந்தவற்றை நமக்கு தெரியும் என்று கற்பனை செய்கிறோம். கேட்பவர், வார்த்தைகள் மூலமாக அல்லாமல் எப்படி நாம் அனுபவங்களை தெரிவிப்பது? மகாராஜ், அனுபவத்தை வார்த்தைகளால் தெரிவிக்க முடியாது. அது செயலோடு வருவது. தன் அனுபவத்தில் தீவிரமாக இருக்கும் ஒருவர் நம்பிக்கையையும் தைரியத்தையும் பரப்புவார். மற்றவர்களும் செயல்படுவார்கள் மற்றும் செயல்பட்டால் பிறக்கும் அனுபவத்தையும் பெறுவார்கள். வார்த்தை வழியான போதனையும் அதன் உபயோகத்தை கொண்டுள்ளது. அது மனதை அதன் கற்பனையான சேகரிப்புகளை இல்லாமல் செய்ய தயார்படுத்துகிறது. புறவயப்பட்ட எதற்கும் எந்த மதிப்பும் இல்லாமல் இதயம் எல்லாவற்றையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கும்போது ஒரு மன முதிர்ச்சி நிலை அடைய பெறும். அப்போது மெய்யிற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து அது மனதை கைப்பற்றி கொள்ளும். தாமதம் ஏதாவது இருந்தால் அது பார்ப்பதற்கோ அல்லது ஒதுக்கி தள்ளவோ விருப்பமில்லாத மனதால் ஏற்படுத்தப்படுவது. கேட்பவர், அப்படியானால் நாம் முற்றிலும் தனியானவர்களா? மகாராஜ், இல்லை இல்லை, அப்படி இல்லை. யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் கொடுக்கலாம். அவ்வாறு கொடுப்பவர்கள் பலர். உலகமே அன்பான தியாகத்தால் பராமரிக்கப்படும் ஒரு உச்ச உயர்வான கொடை. ஆனால் புத்திசாலித்தனமாகவும் பணிவாகவும் உள்ள சரியான பெற்றுக்கொள்பவர்கள் வெகு சிலரே. கேளுங்கள், கொடுக்கப்படும் என்பது சாசுவதமான சட்டம். பற்பல வார்த்தைகளை நீ கற்றுக்கொண்டாய், பற்பலவானவைகளை பேசுகிறாய். உனக்கு எல்லாமும் தெரியும். ஆனால் உன்னை உனக்கு தெரியாது. ஏனெனில் சுயத்தை வார்த்தைகளால் அறிய முடியாது. நேரடியான உட்பார்வை மட்டுமே அதை தெரிவிக்கும். உள்ளுக்குள் பார், உள்ளுக்குள் தேடு. கேட்பவர், வார்த்தைகளை கைவிடுவது மிகவும் கடினம். நம் மனோ வாழ்க்கை ஒரு தொடர்ந்த வார்த்தைகளின் ஓடை. மகாராஜ், அது சுலபம் அல்லது கடினம் என்பது பொருட்டல்ல. உனக்கு வேறு வழி இல்லை. நீ முயற்சி செய்யலாம் அல்லது முயற்சி செய்யாமல் இருக்கலாம். அது உன்னை பொறுத்தது. கேட்பவர், நான் பலமுறை முயற்சித்திருக்கிறேன், ஆனால் தோற்றுவிட்டேன். மகாராஜ், மறுபடியும் முயற்சி செய். நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் ஏதாவது நடக்கும். ஆனால் முயற்சி செய்யாவிட்டால் நீ சிக்கிக் கொள்வாய். உனக்கு எல்லா சரியான வார்த்தைகளும் தெரிந்திருக்கலாம். வேத புத்தகங்களை கோடிட்டு காட்டலாம். உன் கலந்துரையாடலில் புத்திசாலித்தனமாக இருக்கலாம். ஆனாலும் ஒரு எலும்பு மூட்டையாகத்தான் இருப்பாய். அல்லது நீ ஒரு இருப்பதே தெரியாத மற்றும் பணிவான முற்றிலும் முக்கியமில்லாத நபராக ஆனாலும் அன்பான இரக்கத்தோடும் ஆழமான அறிவோடும் பிரகாசிக்கும் நபராக இருக்கலாம்.
தொடரும். ஓம்.